முதல் சுதந்திர போராட்ட வீரரும் ஆங்கிலேயருக்கு வரிக்கட்ட மறுத்த பாளையக்கார மன்னன் புலிதேவன் முன்னூற்றி பத்தாவது ஜெயந்தி விழா இன்று கொண்டாட்டம். சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் புலிதேவர் முன்னூற்றி பத்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் அருகே உள்ள நெற்கட்டும் செவல் கிராமத்தில் அவரது அரண்மனையில் உள்ள மணி மண்டபத்தில் அவரது திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர், வருவாய் மற்றும் பேரிடர் துறை அமைச்சர் K K S S R Ramachandran, நிதி மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, சங்கரன் கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா, தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
மரியாதைக்குரிய மாவீரர் பூலித்தேவன் அவருடைய முன்னூற்றி பத்தாவது பிறந்த நாள் விழா நிகழ்ச்சியில் தமிழக அரசின் சார்பாக நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவருடைய சார்பாக நாங்கள் அனைவரும் கலந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம், பெருமைப்படுகிறோம். காரணம், தமிழ் மண்ணிலே சுதந்திர போராட்டத்தை துவக்கி வைத்தவர் நம்முடைய பூலித்தேவர் ஐயா அவர்கள். அவருடைய நினைவை போற்றுகிற இந்த நாளில் நாம் அத்தனை பேரும் அவருக்கு புகழஞ்சி அவருக்கு அவரை நாம் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து அவர் செய்த தியாகங்கள் மூலமாகத்தான் இந்த நாட்டிற்கு அடிப்படையிலிருந்து சுதந்திரம் கிடைப்பதற்கு போராடியதன் விளைவாக நமக்கு அந்த சுதந்திரம் கிடைத்திருக்கிறது. அதை இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே அவர்களுக்கு நாம் என்றைக்கும் நன்றி உள்ளவர்களாக, அவர்களை சார்ந்திருக்கிற குடும்பங்களுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கும் இருக்கிறது, நம்முடைய முதலமைச்சருக்கும் இருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தியாகிகளை போற்றக்கூடிய ஒரு முதலமைச்சர். அவருடைய தந்தையர் வழியிலே எல்லா தியாகிகளுக்கும், அந்த அரசராக இருந்து தியாகம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு நிகழ்காலத்திலே தியாகம் செய்தவர்களுக்கும் சரி, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்குரிய மரியாதை கொடுக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.